வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் துரோகம் அதே நேரத்தில் உதவி, இந்த இரண்டும் செய்யக்கூடியவர்கள் யார்? அதாவது வெளிப்படையாக சொல்லணும்னா வாழ்க்கையில் உங்களுக்கு தோள் கொடுத்து துணையாக வரக்கூடியவர்கள் யார்? வினையாக, அதாவது அவங்க மூலமாக கஷ்ட நஷ்டத்தை அனுபவிக்க போகிறீங்க, அப்படிப்பட்ட வினையாக வரக்கூடியவர்கள் யார்? அதே போல தான் உங்களுடைய விதி மாறி சில சம்பவங்களால் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுவீங்க, அப்படிப்பட்ட அந்த வினையாக மாறக்கூடிய சம்பவம் எது? அதே போல் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவு ஒரு லாபம், யோகம், அதிர்ஷ்டம், வெற்றி, பெயர், புகழ் என பெறுவீங்க, அப்படிப்பட்ட அந்த விஷயத்தை மாற்றக்கூடிய சம்பவம் எது? இந்த ரெண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். துணை எது, வினை எது மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு. ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கு அவசியம் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவாக இது இருக்க போகுது. ஸோ மேலும் நம்ம சேனலில் சனி பயிற்சி, குரு பயிற்சி பலன்கள் மற்றும் ராகு கேது பயிற்சி பலன்களும் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, 2025 பொறுத்தவரை ஜென்மத்தில் சனி பகவான் ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த ஒரு நேரத்தில் இந்த பதிவு ரொம்ப அவசியமானது உங்களுக்கு. ஏன்னா தெரிந்து வைத்து கொண்டால் தோல்வியிலிருந்தும் துரோகத்திலிருந்தும் தப்பிக்க முடியும். அதே நேரத்தில் வெற்றியையும் லாபத்தையும் உங்களால் பெற முடியும். சரிங்களா? ஸோ இதில் முதல்ல நான் சொல்லக்கூடியது மீனராசிக்காரங்களுக்கு, இந்த கடகராசி இல்லை கடக லக்னத்தில் பிறந்தவங்க, கன்னி ராசி இல்லை கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க, விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் மற்றும் மேசராசி மேச லக்னத்தில் பிறந்தவங்க. ஸோ இவர்கள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை நடக்கும். உங்களுக்கு தோள் கொடுக்கும் துணையாக நீண்ட காலகட்டங்கள் இவர்கள் உங்களுக்கு வருவார்கள். இவர்கள் ஏதேனும் ஒரு உறவாக உங்களுடைய வாழ்க்கையில் அமைந்தால் நிச்சயம் உங்களுக்கு அவர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய துணைக்கு இவர்கள் காரணம். சரிங்களா? உங்களுடைய வெற்றிக்கு இவர்கள் காரணம், உங்களுடைய லாபத்திற்கு இவர்கள் காரணம். அப்படி இருப்பாங்க. ஸோ மேசராசி, கடகராசி, கன்னிராசி, விருச்சிக ராசி, இந்த ராசியிலோ லக்னத்தில் பிறந்தவர்கள் இருந்தால் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கைக்கு துணையாக இருப்பார்கள். அதேபோல் மீனராசிக்காரங்களுக்கு நிலம் சம்பந்தமான விஷயத்தாலும் தாயினாலும் அல்லது தாய் வழி உறவுகளாலும் மற்றும் வெளிநாடு அல்லது வேறு மாநிலத்திற்கு புலம்பெயர்வதாலும் மற்றும் விவசாயம் அல்லது நீர்நிலைகள், அதாவது திரவம் சார்ந்த, அதாவது உதாரணம் சொல்லணும்னா பெட்ரோல், மினரல் வாட்டர், இப்படி நீர்நிலை சார்ந்த தொழில்கள், இது இவர்கள் மூலமாக அல்லது இந்த தொழில்கள் மூலமாக பெருமளவு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும்.
வருமானத்தை கொடுக்கும், யோகத்தை கொடுக்கும். ஸோ அப்படிப்பட்ட நிலம் சம்பந்தமான யோக விற்பனை வாங்கும்போது விற்கும்போது தாய்வழி உறவுகள் மூலமாக சில ஆதாயங்கள் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொடர்பு வாய்ப்புகள் அல்லது வெளிமாநில சம்மந்தப்பட்ட தொடர்பு வாய்ப்புகள், ஸோ பிஸ்னஸ் சம்மந்தமான விவசாயம் மற்றும் நீர்நிலைகள் சார்ந்த பிஸ்னஸ், நீரை மையப்படுத்தி தண்ணியை மையப்படுத்தி திரவத்தை மையப்படுத்தி செய்யக்கூடிய பிஸ்னஸ், இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை லாபத்தை கொடுக்கும். அதே போல் வினையாக வரக்கூடியவர்கள் யார் அப்படின்னா சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் மற்றும் துலாம் ராசி அல்லது துலாம் லக்னத்தில் பிறந்தவங்க. அதுக்கு அடுத்தபடியாக மகர ராசி மற்றும் கும்ப ராசியில் பிறந்தவங்க. இவங்க செய்யக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு வினையாக அமையும். அவர்கள் மூலமாக சில நஷ்ட கஷ்டங்களை நீங்கள் வாழ்க்கையில் சந்திக்க நேரிடும், தோல்வி சந்திக்க நேரிடும். அதனால் இவங்களோட பழகிறதுல கொஞ்சம் ஜாக்கிரதை கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். சம்பவம்னு எடுத்துக்கிட்டால் கவர்மெண்ட் விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கிறது நல்லது. சொந்த தொழிலில் கவனத்தோடு இருந்துக்கிறது நல்லது. மறைமுகமான பெண்கள் தொடர்பில் கொஞ்சம் சவகாசங்களில் அல்லது பெண் தோழிகளிடம் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கிறது நல்லது. டூ வீலர், சிறுநீரகம் சம்மந்தமான பிரச்சனைகள், ஸோ சுகர் சம்மந்தமான பிரச்சனைகள், இதிலெல்லாம் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கிறது நல்லது. பூர்வீக சொத்து அல்லது பரம்பரை வியாதின்னு சொல்லுவோம், ஓகேங்களா, அதில் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கிறது நல்லது. இதையெல்லாம் வந்துவிட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை தலையெழுத்தை தலைகீழாக மாற்றி உங்களை ரொம்ப டவுனுக்கு ஆக்கிறோம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான ஒரு வழிபாடுகளை, அதாவது முக்கியமாக இதிலிருந்து தப்பிக்கணும்னா இந்த வழிபாடுகளை பண்ணணும். அதில் மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடியது மீனராசிக்காரங்களுக்கு ராசிநாதன் குரு பகவான், அதுவும் 12ஆம் வீடாக, அதாவது காலப்புருஷத்தோடி 12ஆம் வீடாக வருவது தான் அந்த மீனராசி. அப்போது திருச்செந்தூருக்கு பாத யாத்திரை போகிறது, முருகனை கிரிவலம் வருவது, முருகனுடைய மலைகள் என்று சொல்லக்கூடிய பள்ளி மலை போன்றீங்களா கிரிவலம் வர்றது, படியேறி சென்று முருகனை தரிசனம் செய்கிறது, இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது நடக்கும், சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ண மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.